ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras high court recruitment board வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடித்தாங்க. அதில் குறிப்பாக எந்தெந்த பணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தோட்ட பணியாளர், காவலர், அதுக்கப்புறம் இரவு நேர காவலர், அப்புறம் மசால்ஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர், வாட்டர் மேன், வாட்டர் உமன், இந்த பதவிக்கெலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா தேர்வு நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அதாவது அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் நூற்றி நாற்பத்தொன்று முதல் நூற்றி எழுபத்தொன்று பார் இருபது. ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு கீ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெற்றது. ஓகேவா? அதுக்கான கீ தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏவுக்கான கீ தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட்டு நானூறு, இதனை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நூறு. மணமக்களை டேஷ் என வாழ்த்தினர், வாழ்க வாழ்க. துன்பம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இன்பம். நினைத்தல் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறத்தல். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது மரபு. குயில்பாட்டு நூலை எழுதியவர் யாருன்னா பாரதியார். அடுத்து பாருங்க, இன்சொல் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். கல்லார் இச்சொல்லின் எதிர்ச்சொல் கற்றார். மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் சொல் ஏறு தழுவுதல். மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் விளையாட்டு என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல். உரைத்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் சொல்லுதல். கண்ணகியின் சிலம்பு மாணிக்கத்தால் ஆனது. ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை வந்து பார்த்தீங்கன்னா வில்வித்தை. சோளக்கொள்ளை பொம்மை என்பது உயிரற்ற பொருள். செடியில் பூக்கள் பூத்திருந்தன, அவை அழகாக இருந்தன. கதிரவன் இச்சொல் உணர்த்தும் பொருள் சூரியன். போற்றி ஒழுகப்படும் பண்பு பொறையுடைமை. குனிந்து இச்சொல் குறிக்கும் பொருள் வளைந்து. வையகம் என்பதன் பொருள் உலகம். மணித்துளி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மணி கூட்டல் துளி. வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தோல்வி. அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தொலைவில். வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது கல்வி. என்பு இச்சொல்லினுடைய பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னா எலும்பு. நூல் இச்சொல் உணர்த்தும் பொருள் புத்தகம். ஆன்ற இச்சொல்லின் பொருள் உயர்ந்த. அறநெறி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அறம் கூட்டல் நெறி.
உன்னை கூட்டல் தவிர இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது உன்னை தவிர. விழுந்து என்ற சொல்லின் எதிர்சொல் எழுந்து. கண் கூட்டல் இமைக்கும் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கண்ணிமைக்கும். பொற்காசு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு, பொற்காசு. சுண்டி இழுக்கும் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சுண்டி கூட்டல் இழுக்கும். தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல் எழுதுதல். தண்டோரா அப்படின்னா முரசு அறிவிக்கிறது, கூறுதல், தெரிவித்தல். எழுதுதல் அப்படின்றதான் அதனுடைய பொருள் தராத சொல். பல்லாண்டு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பல கூட்டல் ஆண்டு. பல்லாண்டு அப்படின்றது பல கூட்டல் ஆண்டு. ஆன்றோர் இச்சொல்லின் பொருள் பெரியோர். சூறை கூட்டல் காட்டு இச்சொல்லினை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சூறைக்காற்று. சுமந்து இச்சொல்லின் பொருள் தாங்கி. கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். ஆந்தை கூட்டல் அலறும் என்பது ஒலிமரபு. நாளம் இச்சொல்லின் பொருந்தாத சொல் மலை. நாளம்னா உலகம், புவி, வையகம் எல்லாமே குறிக்கும். எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. தமிழரின் வீர விளையாட்டாக கருதப்படாதது மட்டைப்பந்து. கணினி டேஷ் வழியே அனைவரும் இணைக்கிறது இணையம். நீங்கள் எங்கே சென்றீர்கள்? இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள் இப்பிறப்பு. புறாவிற்காக தன் உடலையே தந்த மன்னன் சிபி மன்னன். உண்மை என்ற சொல்லின் பொருள் மெய். யானை பிளிரும். வெகுளாமை இச்சொல்லின் பொருள் சினம் கொள்ளாமை. பழங்காலம் இச்சொல்லிற்குரிய எதிர்சொல் புதிய காலம். காலை உணவு திட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா மு க ஸ்டாலின். சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் எத்தனை அப்படின்னா எட்டு. ஆங்கில மொழியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா இருபத்தி ஆறு. எந்த மாதம் குறைந்த நாட்களை கொண்டுள்ளது அப்படின்னா பிப்ரவரி. எலுமிச்சையில் உள்ள அமிலத்தின் பெயர் சிட்ரிக்.
வறண்ட நிலத்தில் வளரும் செடியின் பெயர் கற்றாழை. பசுவின் குட்டியின் பெயர் என்ன? கன்று. புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர், கண்டுபிடித்த விஞ்ஞானியுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா sir Isaac Newton. Gandhi Jayanti October ரெண்டாம் நாள். ஆசிரியர் தினம் செப்டம்பர் அஞ்சு. ஒரு எண்ணை இரண்டு இரண்டாக பகுக்க இயலுமெனில் அது இரட்டை எண். மிகச்சிறிய முழு எண் எது அப்படின்னா ஜீரோ. மிகச்சிறிய முழு எண் ஜீரோ. பின்வரும் கோவைகளில் எது பூஜ்ஜியம் அல்ல? Two plus zero. அறுபத்தி நாலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு ஆன்சர். அறுபத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. அறுபத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு என்ற எண்ணானது மூணால் மட்டும் வகுப்படும். ஐம்பத்தொம்போது பை ஒன்று என்பது ஐம்பத்தொன்பது. ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீர் தெளிக்கப்படுகிறது எனில் ஒரு வாரத்தில் தெளிக்கப்பட்ட தண்ணீரின் அளவு ஆயிரத்தி ஐம்பது லிட்டர். ஒரு மணி என்பது அறுபது நிமிடங்கள். இரண்டு நாட்கள் என்பது நாற்பத்தெட்டு மணி. சுவைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு. பொங்கல் பண்டிகையோடு தொடர்புடைய தாவரம் எதுனா கரும்பு. கீழ்கண்டவற்றுள் பசுந்தழை உரங்கள் இல்லாத ஒன்று சவுக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதை. நாளொன்றுக்கு எத்தனை முறை பல் துலக்க வேண்டும்? இரண்டு முறை. நாம் உண்ணும் உணவுகளுக்கு இடைப்பட்ட கால இடைவெளி எத்தனை மணி நேரம் இருக்க வேண்டும்? நாலு மணி நேரம் இருக்கணும். ஆற்று நீரை சேமிக்க ஏற்படுத்தப்பட்ட அமைப்பின் பெயர் எது? அணை. கொசுவின் மூலம் பரவும் ஒரு வகை நோய் டெங்கு. மக்கும் குப்பைகளை எந்த நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும்? பச்சை. மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. கீழ்கணும் உயிரினங்களில் எது உழவனின் நண்பன்? மண்புழு. வெயிலில் செல்லும் பொழுது எந்த நிற ஆடையை அணிய வேண்டும்? வெள்ளை. உணவின் ருசியை கூட்டுவது உப்பு. முதலுதவி பெட்டியில் இல்லாத பொருள் சர்க்கரை. தீக்காயம் ஏற்பட்டால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரில் நனைக்க வேண்டும். தீக்காயம் ஏற்பட்டால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரில் நனைக்க வேண்டும். கந்தையானாலும் கசக்கி கட்டு. இதில் கந்தை என்பதன் பொருள் கிழிந்த.
தரிசு நிலம் என்பது எதுவும் விளையாதது. மின்சார அதிர்ச்சி ஏற்பட்டால் முதலில் செய்ய வேண்டியது மின் இணைப்பை துண்டித்தல். நம் பழமையான மருத்துவ முறை சித்த மருத்துவம். அழகுக்காக வளர்க்கப்படும் செடி குரோட்டான். நடவு செய்ய தேவையான பயிர்களை வளர்க்கும் இடம் நாற்றாங்கால். வெயிலுக்கு இதமான ஆடை பருத்தி. வீட்டை தூய்மையாக வைத்திருக்க எப்போதும் வைத்திருக்க வேண்டும். காய்கறிகளை எவ்வாறு வெட்ட வேண்டும்? கழுவி. எள்ளிலிருந்து தயாரிக்கும் எண்ணெய் எது? நல்லெண்ணெய். காற்றின் அழுத்தத்தை எதன் மூலம் அளக்கின்றனர்? காற்றழுத்தமானி. உடலுக்கு ஊட்டமான உணவு ஆவியில் வேக வைத்தது. மருத்துவ உதவிக்கு அவசர எண் அழைப்பு நூத்தி எட்டு. ஒரு நபர் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் நீர் அருந்த வேண்டும்? மூன்று. நெல்லிக்காயில் உள்ள விட்டமின் விட்டமின் சி வந்து நெல்லிக்காயில் இருக்கு. ஓகே, நூறு கொஸ்டினுக்கான கீ வந்து பார்த்துருக்கோம். கீ சேலஞ்ச் பண்ணுறவங்க வந்து எப்படி கீ சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இது ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கீ சேலஞ்ச் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கீ சேலஞ்ச் எப்படி பண்ணணும் அப்படின்னா உயர்நீதிமன்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள உத்தேச விடைகளில் ஏதேனும் ஆட்சேபனை இருப்பின், நீங்கள் இதில் மறுப்பு ஏதாவது தெரிவிச்சிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஆன்சர் வந்து ராங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் கருதும் பட்சத்தில் அவங்களுடைய ரெக்யூர்மெண்ட்டுடைய மின்னஞ்சல் முகவரி ஜேஆர்சி எம்ஹெச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட் ஜிமெயில் டாட் காம் என்ற முகவரிக்கு இன்றிலிருந்து இரண்டு நாட்களுக்குள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட்சேபனை எந்தெந்த கொஷினுக்கு தெரிவிக்கிறீங்களோ அதை அனுப்பணும். அதை எந்த முறையில் அனுப்பணும் அப்படின்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தேர்வாளருடைய பதவியின் பேர், ஓகேவா, எந்த பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பதவி எண், அதுக்கப்புறம் பெயர், முகவரி, வினா தொகுப்புடைய வரிசை, அதுக்கப்புறம் வினா எண், அப்புறம் அதற்கான விடை, இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு உரிய ஆதாரத்தோடு தொகுத்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய அந்த இரண்டு நாட்கள், ஓகேவா, இது வந்து கீ பதிமூணாம் தேதி விட்டுருக்காங்க, பதினாலு பதினஞ்சு இந்த ரெண்டு டேட்டுக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அனுப்பலாம். அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்க மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் நம்பரு, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, அதே மாதிரி புக்லெட் சீரீஸு, நீங்கள் எந்த கொஷின் வந்து ஆட்சேபனை பண்ணுறீங்க அதுக்கான ப்ரூஃப் எங்கேருந்து எடுத்தீங்க, அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அட்டாச் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும்.